ஓசூர் நகரின் சில இடங்களில் ஊசி மூலம் ரசாயனம் செலுத்தப்பட்ட தர்ப்பூசணி பழங்கள் விற்பனை செய்யப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கண்காணித்து தடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
வழக்கத்துக்கு மாறாக அந்த சிவப்பு நிறம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி இப்போ அந்த சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த தண்ணி கையில் பட்டுச்சுன்னா கூட அதுவும் சிவப்பு கலர் அப்படியே பெயிண்ட் அடித்த மாதிரி ஒரு மாதிரி ஒளி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தாவே நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா வலைத்தளங்களை பார்க்குற மாதிரி ஒரு சிவப்பு நிறம் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும்னு ஆட் பண்ணிட்டாங்களோ, இல்லை சுவை கூட்டுறதுக்காக ஏதாவது ஆட் பண்ணிட்டாங்களா இன்ஜெக்ஷன் மூலியமான்றது பயம் வருது. உணவு துணை பாதுகாப்பு அதிகாரிங்க வந்து இதை ஃபஸ்ட்டு எல்லாமே ஆய்வு மேற்கொள்ளணும்.
கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட வடவள்ளி, மருதாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 48 ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்ட வீட்டுமனை பட்டாவை இணையதளத்தில் பதிவு செய்ய முடியவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். நிரந்தர வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி ஆட்சியரிடம் அவர்கள் மனு அளித்தனர்.
கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட குடும்பங்கள் அங்கே வந்து வாழ்ந்துட்டு வர்றாங்க. 60 பட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த ஆன்லைனில் போய் என்ட்ரி பண்ணால் எங்களுக்கு பட்டா இல்லாத போல தான் காட்டுது. அதுக்காக இப்போ ஆன்லைனில் பதிவு பண்ணணும், எங்களுக்கு பட்டா வேணும்னு கேட்டு கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். கோரிக்கை. கலெக்டர் வந்து புதன்கிழமை தாலுக்கா பேரூரில் போய் பரிசீல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் என்பவர் சென்னை அருகே காட்டுப்பாக்கத்தில் உள்ள விற்பனை நிலையத்தில் வாங்கிய இருசக்கர ஊர்தி ஒன்று ஒரே ஆண்டில் பழுதாகியது. அதை சரி செய்து கொடுப்பதற்காக சேவை மையத்தில் ஊர்தியை ஒப்படைத்து 4 மாதங்களாகியும் திருப்பி தரப்படவில்லை என கூறப்படுகிறது. வண்டி இல்லாததால் பணி செய்யும் அலுவலகத்துக்கு பலமுறை தாமதமாக சென்று திட்டு வாங்கியதால் மனமுடைந்த பன்னீர்செல்வம் இனி திட்டு வாங்கக்கூடாது என வேண்டிக் கொண்டு பழனி முருகன் கோவிலுக்கு மாலை போட்டுள்ளார்.
4 மாதமாக வச்சு இந்த ஷோரூமில் ரெடி பண்ணின்னு இருக்காங்க. நல்ல ஒரு டெக்னீஷியன் வச்சு 4 மாதமாக 10 நாள்லேருந்து 15 நாளில் வண்டி டெலிவரி கொடுத்துருவோம், என்ன ஃபால்ட்டாக இருந்தாலும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வண்டி 4 மாதமாக வச்சுருந்து என்னை வந்து அப்ரூவல் கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுக்காக நான் 3 லட்ச ரூபா கொடுத்து நான் வண்டி வாங்கினேன். அதுக்கு நான் ஸ்ப்ளெண்டர் பைக்கு 3 பைக்கு நான் நெட் கேஷில் எடுத்துகிட்டு போயிருப்பேன். எந்த ஃபால்ட் இல்லாமல் வீட்டாண்ட வச்சு ஓட்டியிருப்பேன். ரொம்ப லாங் வரமே சொல்லிவிட்டு இந்த வண்டி நான் எடுத்தேன். இப்போ இந்த 4 மாதமாக நான் ட்ரெயினில் தான் வந்து இருந்தேன். ஆஃபீஸில் போனால் அசிங்க அசிங்கமாக திட்டு வாங்கியிருந்தேன். அவன் திட்டக்கூடாதுன்றதுக்கோசரம் நான் மாலை போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் இவங்க தான் இவங்களுக்குன்னா தெரிய போகுது. இப்போது இவங்க வந்து அவ்வளோ அலட்சியமாக பேசி அனுப்புகிறாங்க. இப்போ மறுபடியும் ஃபால்ட் வருமானா 50 கிலோ ஸ்பீடு வந்து 50லேயே மெயின்டைன் பண்ணுங்க, 50லேயே மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக நான் வண்டி எடுக்கிறேன்.
திண்டுக்கல்லில் வட்டார கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தலைமை ஆசிரியர்களுக்கு கட்செவி செயலி மூலம் குறுஞ்செய்திகள் அனுப்புவதை முறைப்படுத்த வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த வாட்ஸ்அப்பில் தலைமை ஆசிரியர்களுக்கு தகவல் சொல்லுவது, ஆசிரியர் விரோத போக்காக இருப்பது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றது. அது சம்பந்தமாக இன்றைக்கி வட்டார கல்வி அலுவலரை சந்தித்து தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக நாங்கள் இன்றைக்கி ஒரு முற்றுகை போராட்டம் மாதிரி வச்சுருந்தோம். அது வந்து பேச்சுவார்த்தையில் வந்து திண்டுக்கல் மாவட்ட கல்வி அலுவலர் வந்து அவங்களுடைய முன்னிலையில் வந்து பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிஞ்சிருச்சு.